ஒரு 8 to 10 அடி செம்மரம், ஒரு வருட கன்று. செம்மரம் வந்து நீங்க வேலி ஓரமெல்லாம் போடணும். உள்ள தென்னந்தோப்புகளுக்குள்ள எந்த மரப்பயிரையும் போடக்கூடாது. இதை கட் பண்ணுங்க. அடி உரம் இப்போது அடி உரம் போடுறோம். எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு ஐயா ஒரு புடி ஐயா. அடுத்த ஐயா பூம் பூம் பூஸ்டர் ஐயா, இது ஒரு 5 கிராம் ஐயா. இப்போது இது வந்து மண்புழு உரம் ஐயா. இது மண்புழுன்னு சொல்றது ஐயா, செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் ஐயா. இது ஒரு 100 கிராம் ஐயா. இப்போ இதை கிளறான் ஐயா. இப்படிதான் நடணும். ஒன்றை ஒன்றை குழி, ஒன்றடி நீள ஆளாகலாம். மேல் மண் ஒரு அடிக்கு போட்டுட்டோம். இப்போ நம்ம இதை வந்து செம்மரத்தை உள்ள வச்சுட்டோம். நேரா வைக்கலாம். வேலி ஓர தான் நடப்போறோம். இப்போது மேல் மண்ணை உள்ள அள்ளி போடுறோம். மேடம் சூப்பர் ஆயிட்டாங்க. நம்ம மரப்பயிர் நட்டுட்டோம். மரப்பயிர் இது வந்து கண்டிப்பாக ஒரு வருட கண்டு ஒரு குச்சி கட்டணும் சார். அந்த ஹைட் வரைக்கும் நீங்க குச்சி கட்டணும்.